ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள், இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலிருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம guru athisara peyarchi 2025 மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக சற்று வேகமாக நகர்ந்து கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் அவர் மிதுன ராசிக்குள்ளே நுழைவார். அதுவரை 45 நாட்கள், குறிப்பாக 23 நாட்கள் அதிசாரமாக சஞ்சாரம் செய்தும் 22 நாட்கள் வக்கரமாக சஞ்சாரம் செய்தும் பலன்களை தர இருக்கின்றார். இந்த அதிசாரமாக நகருகின்ற போது சற்று மாறுதலான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் குரு பகவான் தருவார். அந்த மாறுதலான பலன்களைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரை 6வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். ருண ருத்ர ரோகஸ்தானம் நல்ல இடம்தான். குரு இருக்கும் இடம் தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் 6வது வீட்டில் குரு பகவான் ஓரளவிற்கு மகர ராசிக்கு நல்ல பலன்களை தந்து கொண்டிருந்தார். அக்டோபர் 18லிருந்து குரு பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த கடக ராசியில் சஞ்சாரம் என்பது 7வது இடம், களத்திரஸ்தானம். குறிப்பாக கணவன் மனைவி, நண்பர்கள், நட்புறவு, கூட்டாளி, காமம், சமூகம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். அதே நேரத்தில் ஜாதகருடைய முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட உறுப்பை காட்டுகின்ற இடம்.
குரு பகவான் இந்த 7வது இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் சீராகும். கணவன் மனைவி இருவருடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவருடைய செல்வாக்கு மற்றவர்களுக்கு பிடித்தமாகி போகும். அதே நேரத்தில் குருவோட பார்வை என்பது, குருவோட 5, 7, 9வது பார்வை என்பது மகர ராசிக்கு 1, 3, 11 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறது. இந்த குருவின் பார்வை பெற்ற காரணத்தினால் 1, 3, 11 ஆகிய இடங்கள் மிகச் சிறப்பான பலன்களை மகர ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். 1 என்பது ஜாதகருடைய சிந்தனை, எண்ணம், செயல்பாடு மற்றும் புகழ், கீர்த்தி பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ இந்த நேரத்தில் ஜாதகருக்கு அலுவலகத்தில் ஏதாவது சிறப்பான ஒரு இன்சென்டிவ் மாதிரியோ ஒரு ப்ரமோஷன் வருகின்ற காலமாக இருந்தால் நிச்சயமாக அந்த ப்ரமோஷன் கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜாதகருடைய சிந்தனை என்பது இந்த நேரத்தில் நல்ல சிறப்பான செயல்பாடாக இருக்கும். அவருடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றத்துக்குரிய எண்ணங்களாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 3வது வீடு முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷன் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், ஐடி பற்றி சொல்லுகின்ற இடம், இன்சூரன்ஸு. அதே நேரத்தில் ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப வெற்றியாக மாறும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மகர ராசி என்பர்கள் எப்போதுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் அது அவங்களுக்கு மிக அதிகமாக கை கொடுக்கும். இளைய சகோதரர் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி அல்லது அவருடைய உதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வெளிநாட்டில் க்ரீன் கார்டுக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோம், ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த க்ரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஜாதகருடைய வீரியம், தைரியம் இது எல்லாமே மிக சிறப்பாக பேசப்படும். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இல்லை வீட்லேயும் சரி, நண்பர்களுக்கு மத்தியிலும் ஜாதகருடைய மதிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் ஜாதகர் தைராய்டு, காது, கழுத்து, கைகள், தோள்பட்டை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கு சிகிச்சை எடுத்தால் இந்த நேரத்தில் அந்த சிகிச்சை மிகுந்த சிறப்பான பலனை தரும். ரொம்ப நாளாக காதில் பிரச்சனை இருக்குது, எப்போ போகணும் அப்படின்னு நினச்சா இந்த நேரத்தில் போங்க, உங்களுக்கு அந்த காதில் சிகிச்சை இருக்கிற பிரச்சனை தீர்ந்துவிடும்.
அதுக்கடுத்தது அஞ்சாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால மனம், பூர்வ புண்ணியம், பூர்வீக சொத்து, குலதெய்வம், காதலிக்கிறது, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த 45 நாட்கள் மிக அற்புதமான பலன்களை பெறலாம். காதலிக்கின்றவர்களுக்கு அல்லது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல சாதகமான பலன்களை ஜாதகர் பெறுவார். பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்போ பேசி தீர்த்துக்கோங்க. இது நல்ல நேரம். நீங்கள் பேச பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க அதை சாதுரியமாக முடித்து கொள்ள பார்க்கலாம். சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழலான்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி பங்காளிகள் சண்டை ஏதாவது இருந்தால் பேசி தீர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்படி பார்க்குறப்ப மகர ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பான பலன்களைத்தான் குருவோட மாற்றம், அந்த 45 நாட்கள் மாற்றம்னு சொன்னோம்ல, அந்த மாற்றத்தில் மகர ராசி என்பவர்கள் அதிகமான பலன்களை பெறுவார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச பலன்கள்லேருந்து இன்னும் கொஞ்சம் மாறுபாடான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறதுங்கிறது ஜாதகருக்கு நன்மையை தருகின்ற ஒரு இடம். அவரோட பார்வையும் சேர்ந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் மிக மிக நல்ல பலன்களையே பெறப்போகிறார்கள். காற்றுள்ள போலே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். நல்ல இந்த நேரத்தில் புதிய புதிய முயற்சிகளை செய்து வெற்றி பெற வேண்டும். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய கும்பராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு அதிசாரம் 2025 கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்தவரை இதுவரைக்கும் அஞ்சாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ஆறாவது வீட்டுக்கு வரப்போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலேருந்து ருணருத்ர ரோகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பொதுவாக குருவை பொறுத்தவரை 3, 4 ஆகிய இடங்களை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே நல்ல பலன்களாக இருக்கின்ற காரணத்தை பார்க்கலாம். அதை விட மிக முக்கியமானது குருவோட பார்வை. இந்த குரு அதிசார பயிற்சியின் காரணமாக குருவோட பார்வை என்பது கும்பராசியை பொறுத்தவரை 2, 10, 12 ஆகிய இடங்களில் விழும். இது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அதே நேரத்தில் படிப்பு, தலை பற்றி சொல்லுகின்ற இடம், இதெல்லாம் பார்க்குறப்போ ஜாதகருக்கு அந்த ரெண்டாவது வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் சரியாயிடும். குருவோட பார்வை கிடைக்கிறதில்ல, எல்லா தோஷங்களும் சரியாயிடும். பண வருமானம் நிறையா இருக்கும். கையில் பணம் புரளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
அதே மாதிரி தலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், தலைவலி ரொம்ப நாளாக இருக்குது, ஏன்னே தெரியல அப்படின்னா இந்த நேரத்தில் அதுக்கான சிகிச்சைகளை எடுத்துக்கலாம். இந்த 45 நாள் தலைவலி சரியாக போகும்னு சொல்லலை. இந்த நேரத்தில் அந்த தலை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டால் மிக அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி படிப்பு சம்மந்தமாக மேல்நாட்டுக்கு போய் படிக்கலான்னு இருக்கேன், வீட்டில் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னா அந்த வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கும்பராசியை பொறுத்தவரை பொதுவாக அவர்கள் தங்களுடைய ஏதாவது ஒரு துறையில் சிறப்பு வாய்ந்தவராக இருக்கின்றார் என்றால் அதில் மிக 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 ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையாக இருப்பார். அது பற்றி யாராவது விமர்சனங்கள் செய்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அந்த இடத்த விட்டே போயிடுவார். அந்த மாதிரி கும்பராசி ரொம்ப சென்சிட்டிவான ராசி. அவர்கள் இந்த காலகட்டத்தில் மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்வது, வேலைக்காக வெளிநாடு செல்வது, இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம், குடும்பத்தில் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு இருந்த பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சரி செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றியாக முடியும், உங்களுக்கு நன்மையாக முடியும். குடும்பத்தில் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நிரந்தர தீர்வுகளை காணுகின்ற ஒரு நல்ல நேரம் இது. சில பேருக்கு திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டமாக இருக்கலாம். அதே நேரத்தில் குழந்தை பிறப்பதற்காக நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு அந்த வரப்பிரசாதம் கிடைக்கும். 10வது வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். 10 என்பது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வேலை விஷயமாக வேலை மாற்றம் அல்லது வேலை கிடைக்கிறவங்க, வேலை தேடுறதுக்காக இருக்கிறவங்க, கவுன்சிலிங் போய் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சந்தேகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நல்ல செய்திகள் வரலாம். அலுவலகத்தில் ஏதாவது வேலை சம்பந்தமாக ப்ரமோஷன், பதவி உயர்வு, இல்லை மேலதிகாரியோட ஏதாவது வாக்குவாதம், அவரோட ஏற்பட்ட சண்டைகள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியாக மாறும். உங்களோட அலுவலகம் சார்ந்த எல்லா விஷயங்களையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரி செய்து கொள்ளுகின்ற முயற்சியில் ஈடுபடணும். ஏன்னா உங்களுடைய இந்த நேர முயற்சியானது வெற்றியாக மாறும், உங்களுக்கு சாதகமாக மாறும்.
பொதுவாக 10ங்கிறது ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனால் வேலை சம்பந்தமான அழுத்தங்களை சொல்லுகின்ற இடம். வேலையில் இருக்கிற பிரச்சனைகள், வேலையில் உங்களுக்கு யாராவது தீமைகள் செய்து உங்களுக்கு பின்னாடி ஏதாவது சிரமங்களை தந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கின்ற நேரம். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை இப்போ நீங்கள் முன்னெடுக்கணும். தொழிலில் ஏதாவது மாற்றம் அல்ல தொழிலில் ஒரு விஸ்தீரணம் பண்ணணும், வேலை கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி பண்ணணும், அதெல்லாம் பண்ண வேண்டிய நேரம் இது. அதே நேரத்தில் உஷ்ணம் சம்பந்தமான அல்லது நெருப்பு சம்பந்தமான சூடு சம்பந்தமான தொழில்கள் செய்கிறவர்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தங்க நகைகள் செய்கிறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேலும் உஷ்ணம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். கால் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் சிகிச்சை எடுத்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உங்களுடைய சிகிச்சை வெற்றியாக மாறுகின்ற ஒரு நேரம். உங்களுக்கு இது மருந்து வேலை பண்ணும். இப்போ தான் நீங்கள் மற்ற நேரத்தில் எடுத்துட்டா ஓரளவுக்கு சரியாகும் என்றாலும் இந்த நேரத்தில் 100% அது சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கால் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை செய்கின்ற ஒரு காலகட்டம் அல்லது அந்த கால் மூட்டு சம்பந்தமாக உடற்பயிற்சிகள் ஏதாவது செய்யணும்னாலும் இந்த காலகட்டத்தில் செய்யறது நல்லது. அடுத்து 12வது வீடு ஜாதகருடைய வீரியம், ஜாதகருடைய விரயம், தூக்கமின்மை, அலைச்சல், வெளிநாடு போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அதே நேரத்தில் முதலீடு பற்றியும் சொல்லக்கூடிய இடம் 12வது இடம். ஆகவே கும்பராசி அன்பர்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம இருக்கிற பணத்தை எப்படி சேஃப்டி பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குமேயானால் அதற்கான முயற்சிகளை இப்போ பண்ணுங்கள். இது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். வெளிநாடு போகணும், படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ போகணும் அப்படின்னா அந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற காலம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாட்டு முயற்சிகளை எடுத்துக்கொண்டால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது பயணம் போகணும், நமக்கு ஏதாவது டூர் போகணும், ரொம்ப போர் அடிக்குது, வாழ்க்கையே ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் வெளிநாடு சென்று அல்லது ஏதாவது பயணங்களை திட்டமிடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு பரிகாரமாக பாத யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பாத யாத்திரை சென்று வருகின்ற வாய்ப்பு கிடைக்கும்.
அதே மாதிரி பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள் வெற்றிகரமாக மாறுகின்ற காலகட்டம். உங்கள் கால் பாதத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் என்றால் அதற்கான சரியான சிகிச்சை செய்ய வேண்டிய நேரம் இது. கும்பராசியை பொறுத்தவரை குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகளை தருகின்ற வாய்ப்பாகத்தான் இருக்கும். ஐந்தாவது வீட்டை விட குரு பகவான் ஆறாவது வீட்டில் ஓரளவிற்கு நன்மைகளை அதிகமாக தருகின்ற சந்தர்ப்பங்களை பார்க்கலாம். பரவாயில்ல, இருக்கிறத விட பெட்டராக இருக்கிறதுனால இந்த 45 நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரை குரு அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போய் திரும்ப மிதுன ராசிக்கு வரப்போகிறார். இதில் 23 நாட்கள் அதிசாரமாகவும் 22 நாட்கள் வக்கர நிலையிலும் பலன் தருவார். அதிசாரமாக சஞ்சாரம் செய்கின்ற அந்த நாட்கள் மீன ராசியை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசியை பொறுத்தவரை இதுவரை 4வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போ 5வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த 5வது வீட்டு சஞ்சாரம் என்பது மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அதுவும் குறிப்பாக 4வது வீட்டை விட 5வது வீடு குரு பகவானுக்கு சிறப்பான இருப்பிடமாக பார்க்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் சம்பந்தமாக, பூர்வீக சொத்து சம்பந்தமான பல பிரச்சனைகளை இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்த போறீங்க. அதே நேரத்தில் ரொம்ப நாளாக நமக்கு திருமணத்துக்காக காத்திருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு திருமணமாகக்கூடிய காலகட்டம் இது. 30 வயசு ஆச்சு, ரொம்ப ஜாதகம் பார்த்தாச்சு, சரியாக ஒன்றுமே அமைய மாட்டேங்கிறது. நமக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா ஜாதகம் சேரலை, ஜாதகம் சேர்ந்தால் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல, எல்லாருக்கும் பிடிச்சா சம்பளம் சரியில்லை, இந்த மாதிரி பல குளறுபடிகளுக்கு விடிவு காலம் பிறக்கும். திருமணம் கைகூடி வருகின்ற அந்த சுப நிகழ்ச்சி மங்கள ஓசை கேட்கின்ற நாள் வெகு விரைவில் ஏற்படும். அதற்கான தீவிர முயற்சிகளை இந்த குரு அதிசார காலகட்டத்தில் நம்ம எடுக்கணும். அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது கடகராசியிலேருந்து 5வது பார்வையாக 9வது வீடு, 11வது வீடு மற்றும் 1வது வீட்டை பார்க்குறார். மீன ராசியை பார்க்குறார், விருச்சிக ராசியை பார்க்குறார், மகர ராசியை பார்க்குறார். 9வது வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், இஷ்ட தெய்வங்கள் பற்றி சொல்லக்கூடியது, பித்திருக்கள் தந்தை பற்றி சொல்லுகின்ற இடம், வேலையில் மாற்றத்தை தருகின்ற ஒரு இடமும் இந்த 9வது இடம்தான். அதனால் இந்த காலகட்டத்தில் ஜாதகர் வேலைக்கான மாற்றத்துக்கு தேவையான முயற்சிகளை பண்ணணும். இல்லை நம்ம இருக்கிற வேலை நல்லா இருந்ததுன்னா பதவி உயர்வுக்கான முயற்சிகளை பண்ணணும். வேலை சம்பந்தமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம், அல்லது வேலைக்கான சில முயற்சிகளை வெற்றிகரமாக முடிக்கின்ற காலம்னு எடுத்துக்கலாம். நிறைய பேர் நமக்கு வேலையில் பார்க்குற படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இல்லையேன்னு நினைக்கிறவங்களுக்கு தங்களுக்கு பிடித்தமான படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைகளை தேடுகின்ற காலமாகவும் இருக்கும். உங்களுடைய தொழில் வேலை மாற்றத்திற்கு நல்ல உகந்த நேரம். அது மாத்திரம் இல்லை, சில பேருக்கு நம்ம ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு பெனிஃபிட் எல்லாம் வரலை, நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் வரலை அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கு அந்த சந்தோஷமான செய்தி வருகின்ற நேரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் 2 வருஷம் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். அதே மாதிரி 11வது வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம், மகிழ்ச்சி, ப்ரமோஷன், பேராசை, எதிர்பார்ப்பு பற்றி சொல்லுகின்ற இடம், மூத்த சகோதரம் பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ நம்ம ஏற்கனவே 9வது வீடும் வேலை மாற்றம், வேலை ப்ரமோஷனை பற்றி சொல்லுகின்ற காலத்தில் இந்த 11வது வீடும் ப்ரமோஷனை பற்றி சொல்கிறதுனால கண்டிப்பாக ஜாதகருக்கு வேலை மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் ஒரு இருக்கிற இடத்த விட இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர், ஒரே கம்பெனியாக இருந்தாலுமே பார்க்குற வேலை ஒரே வேலையாக இருந்தாலும் வேறு இடம் மாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். மீன ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் யோகம் அதிகமாக கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்குது. காரணம் என்னென்னா, மீன ராசிக்கு 4வது வீட்டில் குரு பகவான் இதுவரை சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். 3, 4 அப்படிங்கிறது குரு பகவானுக்கு கொஞ்சம் சோதனைகளை தருகின்ற இடம்.
அந்த வகையில் இப்போ அஞ்சாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து பார்வைகளை மாற்றி அமைத்து கொண்ட காரணத்தினால் குரு பகவான் மீன ராசிக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார். கெடுபலன்லேருந்து ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன்களை மீனராசி அன்பர்கள் பெறப்போகிறார்கள். அதுவும் மீனராசியை பொறுத்தவரை 9, 11, 1 ஆகிய இடங்களை பார்க்கறது பாக்யஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் ஜாதகருடைய லக்னம் அல்லது ராசி ஆகிய இடங்களை சொல்கிறதுனால ஜாதகருடைய எண்ணம், செயல்பாடு எல்லாமே வெற்றியை நோக்கி நகருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பாக்யஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற சூழல் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாதகருடைய மகிழ்ச்சி, லாபம், வரவேண்டிய பணம், வேலையில் இருந்தால் ப்ரமோஷன் போன்ற நிறைய விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சந்தோஷ செய்தி கிடைக்கும். ரொம்ப நாளாக நமக்கு ப்ரமோஷனே இல்லையேன்னு ஒரு வருத்தத்தில் வேலையை விட்டுலாமா இல்லை வேலையை மாற்றலாமா அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அல்லது வேலை மாற்றுவதன் மூலமாக அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல சம்பளம் அதிகமாக கிடைக்கிற ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஜாதகருக்கு இதுவரைக்கும் நம்ம கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், சரும நோய் பற்றி சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ சிகிச்சை செய்யப்பட்டு சரி செய்யுகின்ற ஒரு காலமாக அமையும். அதே மாதிரி காலில் பாதம் அல்லது கணுக்கால், முட்டி போன்ற இடங்களில் இருந்து வந்த வலி குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் ஜாதகருக்கு மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். நம்ம ரொம்ப நாளாக ஒரு ஒத்த தலைவலி இருக்கே, நமக்கு இந்த தலைவலி ரொம்ப தீராத, நமக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் வரும்போது சரியாக பயன்படுத்த முடியாமல் இந்த தலைவலி பாடாப்படுத்துறதே அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு, மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த தலைவலியிலேருந்து விடுபடுகின்ற அல்லது அதற்கு சரியான ஒரு மருந்தை உபயோகப்படுத்துகின்ற சூழ்நிலை உருவாகும். தலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் விடிவு காலம் இந்த 45 நாட்களில் நீங்கள் முயற்சி செய்தால் நடக்கும். ஆனால் நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் மீன ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்தி வரும். குழந்தைகளோட முன்னேற்றம் சந்தோஷத்தை தரும்.
நம்முடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கணும், வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்குமேனால் அதெல்லாம் நிவர்த்தியாகிறத பார்க்கலாம். சில பேரோட குழந்தைகளுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காலம் வரும். ஆகவே இந்த காலமானது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான 5 ராசிகளில் மீன ராசியும் ஒன்று. இந்த நேரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.